நாங்கள் தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் வர வேண்டும் என்ற அடிப்படையிலே நாங்கள் தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொது அமைப்புகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்ற பலருக்கு அழைப்பு விடுத்திருந்தோம்.
சுதந்த அந்த தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை ஒழிக்கும் என மருத்துவ மற்றும் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
அந்த வகையில் வந்து அந்த கூட்டம் தமிழரசு கட்சி உடைய தலைவர், செயலாளர் மற்றும் 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை தவிர்ந்த மற்ற அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகளும் அதே போன்று மனித உரிமைகள் சார்ந்து செயல்படுகின்ற அமைப்புகளுடைய பிரதிநிதிகளும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டவை. இந்த கூட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது, அண்மைய காலமாக தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் என்ற விடயம் சர்வதேச அரங்கிலே ஜெனீவா மனித உரிமை பேரவையிலே முடக்கப்பட்டிருந்தது. தீர்மானங்கள் காலங்காலமாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் எந்த விதத்திலையும் செயல் வடிவத்திலே முன்னெடுக்கப்படாமல், ஆனால் ஏதோ அங்கே நடக்கிறதாக வந்து ஒரு தோற்றப்பாட்டை காட்டி பாதிக்கப்பட்ட மக்களும் கணிசமாக ஏமாற்றப்பட்டு பொறுப்பு கூறலுக்கான வாய்ப்புகளும் அதுக்குரிய சாட்சியங்களும் படிப்படியாக இழந்து போகின்ற ஒரு நிலைமைதான் தொடர்ச்சியாக இருந்தது. விசேஷமாக இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிற்பாடு ஐநாவுடைய அலுவலகமே, இலங்கையிலே இருக்கக்கூடிய ஐநாவுடைய அலுவலகமே அரசுக்கு உடைய ஒரு அங்கமாகவும் அரசுக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி கொடுக்கின்ற ஒரு வடிவத்திலே செயல்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தது. பரவலாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய அமைப்புகளுடைய கருத்தாக இருந்தது. இந்த விடயம் தொடர்பாக ஐநா உடைய மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் எழுத்து மூலமாக கூட அவர்கள் முறைப்பாடு செய்தும் இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவீனத்தை பயன்படுத்தி தமிழருடைய இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறுப்புக்கூறல் என்ற கோரிக்கையை முற்றுமுழுதாக முடக்குவதற்கு ஒரு புது உத்தியொன்றை கடைபிடிக்க தொடங்கினது. விசேஷமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் வந்து அரசாங்கம் ஒரு புதிய இண்டிபெண்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆஃபீஸ் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஏஜிஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிலாக உருவாக்கி அதனூடாக அனைத்து விடயங்களையும் நேர்மையாக கடைபிடிக்கலாம் என்ற ஒரு போலியான நம்பிக்கையை ஐநா ஊடாகவே கட்டியெழுப்புறதுக்குரிய முயற்சி மிக தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டது. அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சியுடைய அண்மை கால கடிதம், செம்மணி தொடர்பான கடிதமும் அமைந்திருந்தது. இந்த பின்னணியிலே இந்த ஆபத்தை விளங்கி கொண்டுதான் நாங்கள் உண்மையிலே அனைவரையும் ஒருங்கிணைச்சு ஒரு புது நிலைப்பாட்டுக்கு வரணும். விசேஷமாக தமிழரசு கட்சியை ஒருங்கிணைச்சு இந்த புது நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரணும் என்று நாங்கள் இந்த முயற்சி எடுத்த நாங்கள். துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சி அதிலே கலந்து கொள்ள இல்லை என்று அவர்கள் கட்சி ரீதியாக தீர்மானித்ததாக எங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த ஒரு நிலையிலே இந்த கூட்டம் நடைபெற்றது.